வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இனி தினந்தோறும் உங்களை வீடியோ வடிவில் சந்திக்கிறேன் என்ற உறுதியையும் இன்று உங்களிடம் அளிக்கிறேன். இன்று பொங்கல் பண்டிகையொட்டி tamil nadu முழுவதும் கொண்டாட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்த பொங்கல் தேர்தலுக்கு முன்பு வரக்கூடிய பொங்கல் பண்டிகை என்பதால் அரசியல் ரீதியான ஹாட்டான பொங்கல் என்று கூட சொல்லலாம். இன்று பொங்கல் பண்டிகையை ஒட்டி tamil nadu முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk stalin அவர்கள் காலம்பரை எட்டு முப்பது மணியிலிருந்தே அவரோட வீட்டில் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த திமுக தொண்டர்கள், மக்கள், பல்வேறு சமூக ஆர்வலர்கள், இப்படி பலதரப்பட்டவர் எல்லாரையும் அவரோட வீட்டில் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டார். காலம்பரை எட்டரை மணிக்கு ஆரம்பித்தார். அதாவது அவர் வீட்டில் பொங்கல் கொண்டாடிட்டு எட்டு முப்பது மணிக்கு சந்திக்க ஆரம்பித்தவர் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் ரெண்டே கால் மணி வரைக்கும் எல்லாரையும் சந்தித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார். மிக நெருக்கமானவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பாக பொங்கல் பரிசாக முதலமைச்சர் அளித்தார். இந்த நிலையில இது வந்து என்னங்க, இது வருஷா வருஷம் வரக்கூடிய பொங்கல், அதுல வந்து வருஷா வருஷம் இப்படிதான் பார்ப்பாங்க என்று சொல்லலாம். இந்த நிலையில் காலை எட்டு முப்பது மணிக்கு, அதாவது சீக்கிரமாக முதலமைச்சரை சந்தித்த மூத்த அமைச்சர்கள் அவரோடு ஓரிரு நிமிடங்கள் உரையாடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதுக்கப்புறம் ரொம்ப பிஸி ஆகிட்டதுனால எல்லாரும் வர்றாங்க, துண்டு புத்தகம் பரிசு கொடுக்குறாங்க, வாழ்த்து வாங்குறாங்க, போட்டோ எடுத்துக்கிறாங்க, போறாங்க. அந்த ஆரம்பத்திலே சீக்கிரமாக வந்துவிட்ட முக்கியமான சில அமைச்சர்கள்ட்ட முதலமைச்சர் ஓரிரு நிமிடங்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. அப்ப பேசும்போது, எப்படி ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கமே, என்ன மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எப்படி திருப்தியா இருக்காங்களா என்று மூத்த அமைச்சர்கள் சிலரிடம் முதலமைச்சர் கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த அமைச்சர்கள் ரொம்ப திருப்தியா இருக்காங்க. அது மட்டுமல்ல, பொங்கல் தொகுப்பு அதுவும் போய் சேர்ந்திருக்கிறது மக்களுக்கு. எப்படின்னா கட்சிக்காரங்களுக்கு நம்ம தனியாக கவனிச்சிருக்கோம். அது மட்டுமல்ல, இளைஞரணிக்கு உதயநிதி அவர்கள் ஒவ்வொரு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளருக்கும் ஐந்து லட்சம் ரூபாயும், அந்த மாவட்ட துணை அமைப்பாளர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் என்றும், நம்மை விட அதிகமாக, அதாவது பேரண்ட் பாடி தாய்க்கழகத்தை விட அதிகமாக இளைஞரணி நிர்வாகிகளுக்கு உதயநிதி அதிகமாக கொடுத்திருக்கிறாரு, அதனால அவங்களும் நல்ல மகிழ்ச்சியா இருக்காங்க என்று முதலமைச்சரிடம் சொல்லியிருக்கிறார்கள். இவர்களில் இந்த மூத்த அமைச்சர்களில் சிலர் தானாக முன்வந்து முதலமைச்சரிடம் சொன்ன ஒரு ஆலோசனை, அண்ணன் காங்கிரஸ் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்காங்க, நமக்கு ரொம்ப எதிராக போயிட்டு இருக்காங்க, இனியும் அவங்கள நம்ம கூட்டணியில வச்சுக்கிறத எந்தவித அடிப்படை நியாயமும் இல்லை அப்படின்ட்டு நம்மளுடைய ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், நாங்க பார்க்கிற சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள் அவங்கள்ட்ட பேசுற கிளை செயலாளர்கள் எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்றாங்க. அதனால காங்கிரஸ் கூட்டணியை நம்ம மறுபரிசீலனை பண்றதுக்கு இதான சரியான நேரம் என்று முதலமைச்சரிடம் சில அமைச்சர்கள், ஒரு மூன்று அமைச்சர்கள் இன்று அந்த பொங்கல் வாழ்த்து சொல்லும் போதே முதலமைச்சரின் காதில் ஓதியிருக்கிறார்கள். முதலமைச்சர் அதற்கு பதில் சொல்லாமல் சிரித்துக் கொண்டார் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களாக நடந்து வருகிற முக்கியமான நிகழ்ச்சிகளின் பின்னணியையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதிக சீட்டுகள் என்றெல்லாம் தொடர்ந்து வாய்ஸ் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. ராகுலின் நண்பரான பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்தார். அப்புறம் வந்து tamil nadu உத்தரப்பிரதேசம் ரெண்டையும் ஒப்பிட்டு அவர் ஒரு கருத்து சொன்னார். அதற்கு காங்கிரஸ்குள்ளிருந்தே ஆதரவும் எதிர்ப்பும் வந்தது. திமுக அதற்கு பலமாக சில பதில்களை கொடுத்தது. இந்த நிலையில் அடுத்ததாக ஜனநாயகன் வெர்சஸ் பராசக்தி என்று அப்படி ஒரு ஒரு சர்ச்சை வந்தது. ஜனநாயகன் படத்தை மத்திய அரசின் சென்சார் போர்டு வெளியிட தடை விதித்தது. அது சம்பந்தமாக நீதிமன்றத்திலே இப்போது வழக்கு நடக்கிறது. இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி இந்தி எதிர்ப்பு போராட்ட களத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக காங்கிரஸ் கட்சி மீது மிக கடுமையான விமர்சனங்கள், அந்த காலத்திய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் மீது மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த அந்த படம் திமுகவினரால் சமூக தளங்களில் ஆகா ஓஹோ என்று பாராட்டப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் ஜனவரி பன்னெண்டு, ஜனவரி பதிமூணு, ஜனவரி பதினாலு இந்த மூன்று நாட்களில் நடந்த முக்கியமான நிகழ்ச்சிகளையும் நாம் பார்க்க வேண்டும். ஜனவரி பன்னெண்டு அந்த கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு விஜய் ஆஜராகிறார். அவர் வந்து டெல்லியிலே இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரானார். சுமார் ஆறு மணி நேரம் அவரிடம் விசாரணை நடத்தினார் என்று சொல்கிறார்கள். அதற்கு அடுத்த நாள் ஜனவரி பதிமூணாம் தேதி காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர், காங்கிரஸ் கட்சியின் நம்பிக்கை நட்சத்திரம் என்று சொல்லப்படக்கூடியவர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஜனவரி பதிமூணாம் தேதி ஊட்டிக்கு வர்றாரு. ஊட்டியில் இருக்கிற ஒரு ஸ்கூலோட ஒரு அனிவர்சரி விழாவுக்காக அவர் வர்றாரு. இந்த நிலையில் அவரோடு முன்னாள் மத்திய அமைச்சரும் திமுகவோட துணை பொதுச் செயலாளருமான ஆ ராசாவும் அவரோட அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. இந்த நிலையில அன்றைக்கு ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு முன்பு ஜனவரி பதிமூணாம் தேதி அவர் ஒரு ட்விட்டு போடுறாரு. அதாவது விஜய் நடித்த ஜனநாயகன் படத்துக்கு எதிராக ஒன்றிய அரசு செயல்படுவதை கடுமையாக எதிர்த்து இது அடக்குமுறை என்ற ரீதியில் விஜய்க்கு ஒரு பகிரங்கமான ஆதரவு தெரிவித்து ராகுல் காந்தி ட்விட்டு போடுறாரு. இது வரைக்கும் விஜயோட நம்ம கூட்டணி வைக்கணும், தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கணும் அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சியில பிரவீன் சக்கரவர்த்தி, வேலுச்சாமி உள்ளிட்ட அங்கங்க இருக்கிற ஒரு சின்ன சின்ன தலைவர்கள் அவர்கள் எல்லாம் பேசிக்கொண்டிருந்த இந்த நிலையில் அடுத்ததாக tamil nadu காங்கிரசுடைய மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் அவரும் சில நாட்களுக்கு முன்பு விஜய்க்கு ஆதரவாக ஒரு பதிவையிட்டார், மோடிக்கு எதிராக. அதாவது மோடி தான் ஜனநாயகன் படத்தை தடுத்து நிறுத்தியிருக்கிறார் என்று அவர் சொன்னார். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் உச்சபட்ச தலைவராக கார்கே வேண்டுமென்றால் ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு தலைவராக இருக்கலாம், காங்கிரஸ் கட்சியின் உச்சபட்ச அதிகாரமுள்ள தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி விஜய்க்கு ஆதரவாக இப்படி ஒரு ட்விட்டை போட்டதும் திமுக தரப்பு, குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் வரை அது கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இன்னொரு விஷயம், ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வருகிறார், தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் அளவில் தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் இந்த தமிழ்நாட்டு வருகையை பயன்படுத்தி காங்கிரஸ் கட்சிக்கு சில நிகழ்ச்சிகளிலே அவர் பங்கேற்கலாம். இங்கே இருக்கிற கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணியுடைய இப்போதைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று விவாதிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலினை அவர் சந்தித்திருக்கலாம். ஆனால் இதை எந்த நிகழ்ச்சியும் வைத்துக் கொள்ளாமல் ஊட்டிக்கு வர்றது, அந்த ஸ்கூல் நிகழ்ச்சிக்கு அட்டன் பண்றது, உடனே போறது என்ற வந்தோம் போனோம் என்ற அடிப்படையில் தான் ராகுல் காந்தி இந்த பயணத்தை திட்டமிட்டார். இதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சற்று வருத்தத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் திமுகவோட டாப் லெவல்ல நம்ம விசாரிக்கும் போது காங்கிரஸ்காரங்க என்னதான் இப்படிலாம் திமுகவை எதிர்த்து திமுகவுக்கு எதிராக இப்படி சில வாய்ஸுகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் காங்கிரஸ் இந்த கூட்டணியில் இருப்பதை ஆரம்பத்தில் விரும்பினார். இந்த நிலையில்தான் இப்படிப்பட்ட இந்த சலசலப்புகளுக்கு பதில் சொல்லும் விதமாக வெல்லும் பெண்கள் என்று சமீபத்தில் ஒரு விழா நடத்தினார்கள் அல்லவா, அந்த நிகழ்ச்சிக்கு ராகுல் காந்தியை திமுக தலைமை அழைத்தது. ஆனால் அப்போது ராகுல் காந்தி தனக்கு நேரமில்லை என்று சொல்லி மறுத்துவிட்டார், வரவில்லை. அதன் பிறகு சில நாட்களுக்கு முன்பு கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் விழா, அந்த விழாவுக்கும் ராகுல் காந்தியை திமுக சார்பில் tamil nadu அரசு சார்பில் அழைத்தார்கள். அதற்கும் ராகுல் காந்தி வருகிறேன் என்று சொன்னவர் அதற்கு பிறகு வேறு சில நிகழ்ச்சிகள் இருக்கின்றன என்று சொல்லி அந்த நிகழ்ச்சிக்கு தன்னால் வர முடியவில்லை என்று சொல்லிவிட்டார். இப்படிப்பட்ட நிலையில் நாம் அழைத்த போதும் வராத ராகுல் காந்தி ஊட்டி வரை வந்தவர் சென்னைக்கு வந்து முதலமைச்சரை சந்தித்திருக்கலாமே, ஏன் செய்யவில்லை, அவர் ஒரு முடிவோடு இருக்கிறாரா என்ற கேள்வியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்கள் மத்தியில் மிகுந்த விவாதமாக இருக்கிறது. இது வந்து ஜனவரி பதிமூணு. அடுத்ததாக ஜனவரி பதினாலு அடுத்த ட்விஸ்ட், விஜய் நடித்த ஜனநாயகன் வெர்சஸ் சிவகார்த்திகேயன் நடித்த அந்த மொழிப்போர் களத்தை அடிப்படையாக கொண்ட பராசக்தி, இந்த மாதிரி ஒரு உருவாக்கம் இருக்கிற இந்த நிலையில பராசக்தி படத்தில் நடித்த சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி உள்ளிட்டோர் ஜனவரி பதினாலாம் தேதி டெல்லியில் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த பொங்கல் விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்கிற அந்த பொங்கல் விழாவில் சென்று இவர்களும் சந்தித்து சிவகார்த்திகேயன் மோடியோடு சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார். இது ஜனவரி பன்னெண்டு விஜய் விசாரணை, ஜனவரி பதிமூணு விஜய்க்கு ஆதரவாக ராகுல் ட்விட்டு, ஜனவரி பதினாலு பராசக்தி நாயகன் சிவகார்த்திகேயன் மோடியை சந்தித்து வாழ்த்து பெறுகிறார், மோடியோடு பொங்கல் விழாவில் பங்கேற்கிறார். இந்த மூணு நாளோட விஷயங்கள் இன்னைக்கு ஜனவரி பதினைந்து பொங்கல் அன்று முதலமைச்சரை சந்தித்த திமுகவின் மூத்த தலைவர்கள், மூத்த அமைச்சர்கள், காங்கிரஸ் வேண்டாம் நமக்கு, காங்கிரஸால நமக்கு எந்த பயனும் இல்லை, காங்கிரஸை கழட்டிவிட்டால் நாம் பாஜகவுடைய கோபத்திலிருந்து தப்பிக்கலாம், இன்னும் ஒரு பலன் நம்முடைய மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக அமையும், அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரெண்டு சீட்டு மூணு சீட்டு நம்ம அதிகமா கொடுக்கலாம். காங்கிரஸ் இப்ப இருபத்தஞ்சு முப்பது சீட் கொடு இப்ப நம்ம ஒருவேளை கொடுக்கிறோம் என்று வைத்துக் கொண்டால் கூட இந்த முப்பது முப்பத்தைந்து சீட்டை நாம் காங்கிரஸ் இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இரண்டு இடதுசாரிகள், மனிதநேய மக்கள் கட்சி, இப்படிப்பட்ட கட்சிகளுக்கு நாம் பிரித்து கொடுக்க இன்னும் அவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் இடங்கள் கொடுக்க வசதியாக இருக்கும். எனவே காங்கிரஸ் கட்சி வேண்டாம் என்பதுதான் மூத்த அமைச்சர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இதிலே வந்து இன்னொரு முக்கியமான ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று சிவகார்த்திகேயன் டெல்லி சென்று பிரதமர் மோடியுடைய பொங்கல் விழாவில் அவர் பங்கேற்றது முதலமைச்சருக்கு தெரியும், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் தெரியும். இவர்களுடைய அனுமதி பெற்று அவர்களுடைய ஒப்புதல் பெற்றுதான் சிவகார்த்திகேயன் அங்கே சென்றிருக்கிறார் என்று அறிவாலயத்தில் இருந்தே நம்மிடம் சொல்கிறார்கள். இதுல இன்னொரு ஒரு குறிப்பிடத்தகுந்த முக்கியமான விஷயம், சிவகார்த்திகேயன் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உறவினர் என்பது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவியார் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் மயிலாடுதுறை வட்டாரத்தை சேர்ந்தவர். மயிலாடுதுறையிலிருந்து பூந்தோட்டம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பூ பூந்தோட்டத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு ஊர், ஒரு சின்ன ஒரு திரு வீழி மிழலை என்ற அந்த கிராமம் தான் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய பூர்வீக கிராமம். அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு சிவகார்த்திகேயன் குடும்பம் மிக நெருங்கிய உறவுக்கார குடும்பம். இப்படிப்பட்ட இந்த நிலையில் பராசக்தி படம் இந்திய எதிர்ப்பு போரை மையமாக வைத்து காங்கிரஸ் கட்சியை விமர்சிக்கிற அந்த படம், அதிலே சிவகார்த்திகேயன் நடித்து அது பெரிய ஹிட் ஆகி திமுகவினர் அதை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நிலையில் காங்கிரசுக்கு ஒரு பதில் கொடுக்கும் விதமாக, இன்னும் சொல்ல போனால் ராகுல் காந்திக்கு நேரடியாக ஒரு பதில் கொடுக்கும் விதமாக எல்முருகன் அவர்கள் இந்த அழைப்பை விடுத்த போது திமுக நினைச்சிருந்தா இதை வந்து சிவகார்த்திகேயன் நீங்க போக வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாம், அவரும் போகாமல் இருந்திருப்பார். ஆனால் எல்முருகன் அழைக்கிறார் என்ற தகவல் முதலமைச்சருக்கும் திரு உதயநிதி அவர்களுக்கும் எடுத்துச் செல்லப்பட அவர்கள் சரி நீங்க போயிட்டு வாங்க என்று ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் முதலமைச்சரின் உறவுக்காரரான பராசக்தி நாயகன் சிவகார்த்திகேயன் மோடியுடைய பொங்கல் விழாவில் பங்கேற்கிறார். இது வந்து இதுதான் திமுக தரப்பில் இருந்து கிடைக்கிற முக்கியமான விஷயம். இந்த பின்னணியில் காங்கிரஸ் வேண்டவே வேண்டாம் என்று திமுகவின் முக்கியமான அமைச்சர்கள் வலியுறுத்துகிற இந்த நிலையில் தான் வரக்கூடிய இருபதாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. திமுகவின் மாவட்ட செயலாளர் கூட்டம். அதிலே இந்த பொங்கலுக்கு நம்ம கொடுத்த மூவாயிரம் ரூபாய் பணம், இந்த விஷயங்கள் உள்ளிட்ட, அதாவது விஜய்க்கு bjp வைக்கிற செக்கு, ராகுல் காந்தி விஜய்க்கு கொடுத்த ஆதரவு, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் நீடிக்க வேண்டுமா என்பது பற்றிய விஷயங்கள் எல்லாம் வருகிற வாரம் கூடக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று திமுக வட்டாரத்தில் கூறுகிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், சரி, விஜய்க்கு வந்து ராகுல் காந்தி ஆதரவு கொடுத்தாரு. அவர் வந்து பதிமூணாம் தேதி அந்த பதிவை போடுறாரு. போட்டு மூன்று நாள் ஆகுது. இன்று வரைக்கும் விஜய் அதற்கு ஒரு நன்றி சொன்னாரா, ராகுல் காந்திக்கு ஒரு நன்றி சொன்னாரா என்ற கேள்வியும் எழுகிறது. அதாவது ராகுல் காந்தியை பார்த்து விஜய் பாடுகிறார், நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு அப்படின்ற ஒரு சூழலா என்று விசாரித்த போது, இல்ல இல்ல சிபிஐ விசாரணையில் போடப்பட்ட கிடுக்குப்பிடி அப்படி இருக்கு. அங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இப்பதான் திமுகவை ஒரு வழியாக சம்மதிக்க வச்சிருக்கோம், காங்கிரஸை கழட்டி விடுங்க என்று சொல்லி இப்போதான் திமுக அந்த நிலைமைக்கு வந்திருக்கிறது. அது போன்ற ஒரு சூழலும் tamil nadu அரசியலில் கனிந்து வந்திருக்கிறது. இந்த நிலைமையில காங்கிரஸ் கட்சிக்கு நீ அடைக்கலம் கொடுக்க கூடாது, அதாவது விஜய் அடைக்கலம் கொடுக்க கூடாது, நீங்க காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சீங்கன்னா அது வேற மாதிரி போயிடும், பாத்துக்கோங்க என்று விஜய்க்கு கடுமையான அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும், அந்த அடிப்படையில் தான் ராகுல் காந்திக்கு ஒரு மரியாதை நிமித்தமான, ஒரு மனிதநேய நிமித்தமான நன்றியை கூட விஜய் சொல்ல இன்னமும் மூன்று நாள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இது இதுக்கு பின்னாடி இதுதான் நடந்திருக்கு என்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் மீண்டும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.